நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதால் தமிழகம் முழுவதும் சிறப்பு தூர்வாரும் பணிக்கு நூற்று பதினைந்து கோடி ரூபாயை முன்கூட்டியே அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. வடகிழக்கு பருவமழையால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர் மாவட்டங்கள் அதிக அளவில் பாதிப்பை சந்திப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை வடபழனியில் இருந்து நேற்று நள்ளிரவு புறப்பட்ட சுற்றுலா பேருந்து மீது இன்று அதிகாலை ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர், இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு படையினர் காயமடைந்தவர்களை மீட்டு நெல்லூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். கோவை கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக சென்னை, மதுரை, திருநெல்வேலி மற்றும் கோவை உட்பட எட்டு மாவட்டங்களில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு நிதி திரட்டுதல் மற்றும் தாக்குதல் நடத்த உபகரணங்கள் வாங்குவதற்கு உதவியாக இருந்தவர் குறித்து என் ஐ ஏ அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன்படி சென்னை, மதுரை, திருநெல்வேலி மற்றும் கோவை உட்பட எட்டு மாவட்டங்களில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கான கற்பித்தல் குறித்த பயிற்சியானது மாவட்ட, மாநில அளவில் சில பயிற்சி மையங்களில் வழங்கப்படுகிறது. இதில் பல்வேறு சிரமங்கள் ஏற்படுகின்றன. பயிற்சி பெறுவோர் உணவு, உறைவிட வசதிகளுக்காக மையங்களில் இருந்து நீண்ட தூரம் செல்ல வேண்டியுள்ளது. பயிற்சி மையங்களுக்கு ஆசிரியர்கள் செல்வதால் பள்ளிகளில் மாணவர்களுக்கு கற்பித்தல் பணி பாதிக்கப்படுகிறது. எனவே இனி நேரடி பயிற்சி வழங்காமல் அந்தந்த பள்ளிகளில் உள்ள உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களில் இருந்து வரும் கல்வியாண்டில் ஆன்லைன் வழியில் நடத்தப்பட வேண்டும் என்றும், வரும் கல்வியாண்டில் எழுபத்தைந்து சதவீத பயிற்சிகளை ஆன்லைனில் மட்டுமே நடத்த வேண்டும் என்றும் பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, தென்காசி ஆகிய ஆறு மாவட்டங்களில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் இல்லை. பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு நூறு மருத்துவ மாணவர் சேர்க்கை இடங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும் என்ற புதிய விதிமுறையின்படி அடுத்த ஆண்டு முதல் தமிழகத்தில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்க முடியாது. மாணவர் சேர்க்கை இடங்களையும் அதிகரிக்க முடியாது. இது மருத்துவ கல்வி வளர்ச்சியில் பின்னடைவை ஏற்படுத்தும். தமிழக அரசு நினைத்திருந்தால் அதன் சொந்த நிதியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவக் கல்லூரிகளை துவங்கி இருக்க முடியும். ஆனால் வெற்று வசனம் பேசிய மூன்று ஆண்டுகளை வீணடித்து விட்டது. கடந்த மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியில் ஒரு எம்பிபிஎஸ் இடம் கூட உருவாக்கப்படவில்லை. இதை மன்னிக்கவே முடியாது. இந்த அவப்பேரை திமுக அரசு சுமக்கப் போகிறது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் முதல் சட்டசபை தொகுதியான கும்மிடிப்பூண்டியில் யார் வெல்கிறார்களோ அவர்கள் தமிழகத்தில் ஆட்சி அமைப்பார்கள் என அரசியல் வரலாறு கூறுகிறது. அந்த வகையில் கும்மிடிப்பூண்டி மக்கள் பாஜகவை ஆதரிக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். மேலும் கும்மிடிப்பூண்டி என்றாலே தொழிற்சாலைகளால் மாசு அடைந்த சுற்றுச்சூழல் என்ற நிலை உள்ளது. தொழில் வளர்ச்சி இருக்க வேண்டும், அதே சமயத்தில் தனி மனித வாழ்வை பாதிக்காத வண்ணம் இருக்க வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். கும்மிடிப்பூண்டியில் சுத்தமான காற்று, தண்ணீர் இல்லை. பாஜகவுக்கு நீங்கள் ஆதரவளித்தால் கும்மிடிப்பூண்டியை நாங்கள் மீட்டெடுப்போம் என்றும். திருவள்ளூர் எம்பி ஜெயக்குமாரை பொறுத்தவரை வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் வரும் டயலாக்கை போன்று இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் வந்துருச்சா என்பது போல் நான்கரை ஆண்டு காலம் அமைதியாக இருந்துவிட்டு தற்போது துடிப்புடன் இருப்பது போன்று பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறார். மோடிதான் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க இருக்கிறார் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். மாசற்ற கும்மிடிப்பூண்டியின் வளர்ச்சிக்காக மோடியின் கரத்தை வலுப்படுத்த பாஜகவை ஆதரிக்க வேண்டும் என்றும், இளைஞர் நலன் என்ற துறை இருந்தும் எந்த வகையிலும் இளைஞர்களை அரசு பாதுகாக்கவில்லை என்றும், மாறாக udhayanidhi யை ஹைலைட் செய்வதற்காக மட்டுமே இயங்கி வரும் துறையாக உள்ளது என்றும் annamalai விமர்சித்துள்ளார். கூட்டுறவு துறையின் கீழ் செயல்படும் மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு வங்கிகளில் ஒரு லட்சம் ரூபாய் வரை கல்வி கடன் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் கூட்டுறவு நிறுவனங்களில் வழங்கப்படும் கல்வி கடனுக்கான உச்சவரம்பை ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் என் சுப்பையன் உத்தரவிட்டுள்ளார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெயரை பயன்படுத்தி தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் ஐநூறுக்கும் மேற்பட்டோரிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்த ஓசூர் பெண் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி சந்தித்து பேசினார். அப்போது நீண்ட கால கோரிக்கையான ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு கொடுத்துள்ளார். அப்போது வரும் தேர்தலில் பாஜகவுடன் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கூட்டணி அமைக்கும் தன் விருப்பத்தை முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதும் தொன்னூற்று ஆறு புள்ளி எட்டு எட்டு கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்று தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உத்தரகண்ட் மாநிலம் ஹல்த்வானி நகரில் அரசு நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட மதரசாவை இடித்தபோது பெரிய அளவில் வன்முறை ஏற்பட்டது. அதிகாரிகள் மற்றும் போலீசார் மீது கற்கள், பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டன. வன்முறையை கட்டுப்படுத்த போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். வன்முறையில் போலீசார் உட்பட அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது.